அந்த இளநீல பண்ற டெண்டர் கோகனட் தான் இப்போ பெண்களுக்கு எல்லாம் அழகு பொருளா வருது. பாருங்க, இளநீ படம் போட்டுருவான். நான் யூஸ் பண்ணேன்னு கேட்க வேண்டாம், அது விளம்பரத்துல வருது எல்லாம். அதுல இளநீ டெண்டர் கோகனட் போட்டிருப்பான். அது எப்படி பச்சை பச்சைன்னு இருக்கும், அது மாதிரி அந்த தோயம்னா அங்க எந்த தண்ணியும் குடிக்கிறது, எவ்வளவு தண்ணி, பின்னால என்ன தண்ணி தருது, நல்ல அழகான ஸ்வீட் வாட்டரா கொடுக்குது. பிரதம வயசு கீதம் தோயமல்பம் ஸ்மரந்தா சிரசி நிகித பாரா நாரிகேளா நராணாம். அது குடிச்சா எப்படின்னா உதகம் அமிர்த கல்பம் தத்து ராஜீவனாந்தம். இளநீ குடிச்ச குடிச்ச பாருங்க, டெய்லி குடிக்கும், முகம் தாமர மாறி மாறிடும். தத்து ராஜீவனாந்தம் நகி கிருதம் உபகாரம் சாதமோ விஸ்மரந்தி. ததா தமிழ் சொன்னா தான் உண்ட நீரை தலையாலே தமிழ். இதான் இங்க சொல்றார். மின்கடி குங்குமத்தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்த விழித்துணையே. ராமனை சொல்கின்ற போது ரமய தீதி ராமன். ராமன் எல்லாருக்கும் அன்பிற்குரியவன், அழகான். அது மாதிரி இங்க அபிராமி சொல்ற, அபிராமி என்று சொன்னால் பேரழகு பெட்டகமானவள். நானே சொல்லுவேன் அடிக்கடி, நிறைய அழகு போட்டு எல்லா காண்டினென்ட்டையும் நடக்குது. திருக்கடவூர் அபிராமி தான் எல்லா முன்னாடி வந்து அவ்வளவு அழகு. ரமய தீதி ராமான்னு சொல்ல மாதிரி அபிராமி என்று சொன்னால் பேரழகு. அழகுக்கு ஒவ்வாத அபிராமவல்லியை பழகி சிவந்தன பாதாம் உயர்த்தார். சகல புவனங்களையும் படைத்தும் காத்தும் அருள்பவள் பேரழகியாக இந்த அபிராமி. ராமி என்று சொன்னால் அழகு. அதனால்தான் அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடும்போது ராமர் என்ன சொல்றார் பாருங்க, அபிராமி. இந்த சென்டென்ஸ் படிச்சு பாருங்க. வருக வருக வருகன்னு பத்து தடவை சொல்லுவார். திருச்செந்தூர் திருப்புகழ் நினைக்கிறேன். அபிராம கம்பன் சொல்லாத வார்த்தை, வால்மீகி சொல்லாத வார்த்தையை அருணகிரிநாதர் பாடுகிறார். அபிராம பேரழகுடன். அது மாதிரி ஆண்கள் பேரழகுல ராமன், பெண்களிலே அபிராமி பேரழகு பட்டமாக திகழ்கின்றார். அப்ப நான் அந்த நூறு பாடல்களை பாடி முடித்த உடனே எக்காலத்தும் எனக்கு துணையாக வருகின்றது. ரொம்ப அதனால்தான் விழுத்துணை. விழுத்துணைனா மேலான துணை, அதுக்கு மேல வேற துணையே கிடையாது. நாம என்ன சொல்லுவோம், திக்கற்றவருக்கு தெய்வமே துணை. அது மாதிரி மேலான துணை எனக்கு எக்காலத்திலும் இருக்கக்கூடியவள். என்னை பிராமணர்கள் அனாச்சாரம் என்று சொன்ன போதும், நான் ஏதோ துர்க்கை வழிபட்டு அவர்கள் கிண்டலடித்த போதும், எனக்கு வானத்திலே வந்து நிலவரச் செய்தாயே, ஏ அபிராமி பேரழகு பட்டமாக்கிலே, நீதான் எக்காலத்திற்கும் எனக்கு விழுத்துணை.
மின்கடி குங்குமத்தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி என்ற விழுத்துணை எக்காலத்திற்கும் எனக்கு துணையாக வரக்கூடியவள். விழு என்று சொன்னால் மேலாண். பார்த்த மகாபுருவாளுக்கு அழகா இங்க வச்சிருக்கான் விக்கிரகம். அப்ப அந்த ஊரை பத்தி கொஞ்சம் சொல்லணும். விழுப்புரம், விழுப்புரம்னா மேலான புறம். நான் சொல்லிட்டே வந்தேன், எனக்கு திடீர்னு ஒரு ஸ்ட்ரைக் ஆச்சு. இந்த அபிராமத்தை சொல்லுவாங்க விழுப்புரம்னா மேலான புறம். சரி, நாம ஏன் இப்படி கற்பனை பண்ண கூடாது? நம்மள்ட்ட இருக்கிற நிறைய மனசுல நிறைய விழுப்பு இருக்கு போல இருக்கு. இந்த விழுப்புகளை அழுக்கு அழுக்குகளை போக்குவதற்காகவே மகாபெருமான் விழுப்புரத்தில் அவதாரித்தரா என்னவோ தெரியாது. விழுப்புரம் இல்லையா, மேலான துணை. அதுன்னு அதை சொல்வார். விழிக்கு துணை திருமண் மலர்பாதங்கள், மெய்குன்றா மொழிக்கு துணை முருகாயனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன். பயந்த தனி வழி எப்ப யார் வருவா? அப்பா வருவாரா, அம்மா வருவாரா, சகோதரன் வருவாரா, பாரியார் வருவாரா, நண்பன் எவனும் வரமாட்டான். பட்டினத்தார் சொன்ன மாதிரிதான், வீடு வரை உறவு, வீதி வரை மணி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை. பட்டினத்தார் வாக்கியம் கண்ணதாஸ் அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்றார். தொட்டிலுக்கு அன்னை, கட்டிலுக்கு கண்ணி, பட்டிலுக்கு தீனி, கெட்ட என்பது கண்ணதாசன் அப்போ பூரா கரைச்சி குடிச்சிருக்கான். ஒரு ஆரம்பத்துல எப்படி இருந்தாலும் தெரியல, அதுக்கப்புறம் மகாபுரியின் அருள் பெற்று நமக்கு அந்த அர்த்தம் கொள்ள இருக்கும்போது பெரிய பொக்கிஷம் கண்ணதாசன். நாம எல்லா நிகழ்ச்சியும் போகணும். எக்காலத்துக்கும் எனக்கு மேலான துணையாக இருக்கக்கூடியவள். அப்ப மின்கடி குங்குமத்தோயம் என்ன ஒரு வியாக்கியானம் சொல்ற, சீமந்த சரணி செல்லும் அம்பாள் மூன்று இடத்திலே வாசம் செய்கிறார்களாம். மகாலட்சுமி பெண்களின் இந்த வகுடு அது பெங்கால் லேடிஸ் எல்லாரும் இருக்கிறாங்க. பார்த்து நம்ம ஊர்ல எவ்வளவு தெரியாது, நல்லாவே இருக்கிற அழகா இருக்கிறாங்க. அதுதான் அவர்களுக்கு உச்சித்துல. அப்புறம் யானையின் மத்தகம், மூன்றாவது பசுவின் புன்புறம். இந்த மூன்று இடத்திலும் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். அந்த மூன்றையும் வணங்கினால் எவ்வளவு வற்றாத செல்வம் படைக்கணும். அது மாதிரி அபிராமி அந்தாதியுடைய உதிக்கின்ற செங்கல் உச்சித்திலகம், உடலுடையதோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்கவலை, துதிக்கின்ற மின்கடி மின்கடி குங்கும தோயவென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி என்ற விழுத்துணையே. அவர்களுக்கு எக்காலத்தும் இருட்டி என்பதே கிடையாது. அபிராமி பாடுகின்ற அத்தனை நாட்களும் பௌர்ணமி பௌர்ணமி என்று சொல்லி இரண்டாவது பாடலுக்கு நுழையும். இரண்டாவது பாடல் ரொம்ப அற்புதமான பாடல். இரண்டாவது பாடல் தலைப்பு என்ன? முப்புற பேரடி.
துணைன்னு முடிஞ்சுதான் அடுத்து துணைன்னு ஆரம்பிக்கிறார். துணையும் தொழும் தெய்வமும் பெற்றதாயும் சுருதிகளில் பனையோ கொழுந்தும் பதிகொண்ட வேறும் பனி மலர் பூங்கணையும் கருப்புஞ்சிலையும் பாசாங்குசமும் கையில் தனையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே. துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கணையும் கருப்பு சிலையும் மென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே. மெட்ராஸ்ல ரெண்டு இடத்துல திரிபுர சுந்தரி இருக்கிறார். ஒண்ணு திருவான்மியூர், ஒண்ணு திருவொற்றியூர். திருவொற்றியூர்ல தான் ஆதிசங்கர பகவத்பாதர் உக்கிரமா இருந்த அந்த தெய்வத்தை திரிபுர சுந்தரியாக மாற்றி அவள்தான் தமிழிலே வடிவுடை நாயகியாக இருக்கிறார். தெரிஞ்சுக்கொள்ளும். திரிபுர சுந்தரி என்று சொன்னால் வடிவுடை நாயகி என்று டைரக்ட் டிரான்ஸ்லேட். அவரும் நிறைய அனுகிரகம் பண்ணிருக்கார். வள்ளலார் வந்து பசியோட படுத்திருக்கார். ராத்திரி பதினோரு மணி கதவை சாத்தியாச்சு, வாசல் திண்ணையில படுத்திருக்கார். பசி எடுக்கிறது அப்படியே படுத்துட்டே இருக்கார். உள்ள இருக்கிற பாவம் திரிபுர சுந்தரி வடிவு நாயகி பொறுக்கல. ஐயோ இந்த குழந்தை பசியா இருக்கே. கொண்டு வந்து சுட சுட சக்கரை பொங்கல் இலையில வச்சு கொடுத்தான். ராமலிங்கம் சாப்பிடு எப்படி அந்நியூர்களை வந்து கொடுக்குறாள். அவ அந்நியூர்களுக்கு கொடுத்து சாப்பிட்டு இலைய போட்டு பத்து நிமிஷம் கழிச்சு அண்ணி வந்து எழுப்புறான். ராமலிங்கம் சாப்பிடலையா? நீங்க தான் இப்பதான் சக்கரை பொங்கல் கொடுத்து ஏதாவது இருப்பார். உடனே பாடினார் வடிவுடை மாணிக்க மாலை பாடினார். நூறு பாட்டு. வடிவுடை மாணிக்க மாலை அபிராமி அந்தாதிக்கு இணையான, நல்லா தெரிஞ்சுக்கோ, அபிராமி அந்தாதிக்கு இணையான ஒரு நூல் இருக்கிறது என்றால் திருவொற்றியூர் வடிவுடை மாணிக்க மாலை, திருப்பூர் சிதம்பரம் சிதம்பரம் சுவாமி பாடிய மீனாட்சி கலியன்பா. எல்லாம் தெரிஞ்சு இதெல்லாம் படிக்க புக்கெல்லாம் ஆத்துல டெஸ்ட்ல இருந்தாலே போதும். நீங்க படிக்கவே வேண்டாம், பூ விட்டுட்டு நமஸ்காரம் பண்ணாலே அவ்வளோ தாத்பரியங்கள் இருக்கிறது. மீனாட்சி திருசதி தான் மீனாட்சி கலிவெண்பா என்று பாடி கலியினுடைய தோஷங்களை போக்கக்கூடியது மீனாட்சி கலிவெண்பா. எதுக்கு சொல்றேன்னா, அப்பேற்பட்டவள் இந்த அபிராமி. துணையோ தொழும் தெய்வமும் எனக்கு எக்காலத்திலும் துணையாக வருகின்றவள், நான் எக்காலத்தும் தொழும் தெய்வமாக இருக்கின்றவள்.
பெற்ற தாயாகவும் எனக்கு இருக்கிறவள். என்ன சொல்றார்? எனக்கு எக்காலத்தும் துணையாக இருக்கிறவள், நான் எக்காலத்தும் தொழுகின்ற தெய்வமாக எனக்கு தாயாக விளங்கக்கூடியவள் என்று சொன்னவர் அடுத்து சொல்றார், சுருதிகளில். ரொம்ப அருமையான வார்த்தை. ஸ்ருதினா வேதம்னு அர்த்தம். ஸ்ருதி மாதா லயப்பிதா, சங்கீதத்தில் வாழ்க்கை. ஸ்ருதி என்று சொன்னால் ராகம், லயம் என்று சொன்னால் தந்தை. ஸ்ருதி மாதா லயப்பிதா. அப்ப அப்பா எப்படி இருக்கிறார்? திருக்கடவூர் அபிராமி சுருதிகளில் பழையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கனையும். அப்ப அபிராமி பட்டருக்கு முன்னாடி யார் யாருக்கு அனுபவம் சொல்ற? ஒட்டக்கூத்தருக்கு அனுகிரகம் பண்ணிருக்க. ஒட்டக்கூத்தர் தங்கையாக பரணிக்கு அழகான உலா என்று ஒரு நூல் எழுதியிருக்கார். இந்த பூந்தோட்டம் சரஸ்வதியோட அனுகிரகம் பெற்றவர் ஒட்டக்கூத்தர். நல்லா தெரிஞ்சுக்கணும். கரடுமுடாக ஒட்டக்கூத்தர் பாட்டுக்கு இரட்டை தாழ்பார் அப்படின்னு கரடுமுடலான தமிழ். அந்த தங்கையாக பரணி எழுதுகின்ற போது அம்பாள் அவருக்கு தீபந்தம் பிடித்தார். என்ன சொல்றாரு வியாக்கியானம்? அம்பாளை நீ சாதாரண நினைச்சுக்கோங்க. நாம என்ன சொல்றோம்? அது தீவட்டி பிடி கூட லாய்க்கு தீவட்டி பயிலே. நான் ரொம்ப நாள் அர்த்தம் தெரிஞ்சு படிச்ச உடனே அவன் சொல்றது நல்லதுதான் அம்பாளை சொல்றானே. ஏன்னா அம்பாளை தீவட்டி பிடிச்சிருக்கா. யாருக்க? ஒட்டக்கூத்தருக்கு பிடிச்சிருக்கார். தங்கையாரி உலா இருக்கின்ற போது உலா இருந்த போது அம்பாள் தீபந்தம் பிடித்து உதவி இருக்கிறார். இப்ப எந்த செயலும் சரியாக செய்யாதவன் என்ன சொல்லுவான்? தீவட்டி பயில அப்படின்னுவான். சரியா செஞ்சிருக்கான். அதனால சொல்லாது. கம்பருக்கு சென்னைக்கு சம்பந்தம் உண்டு. ஆதரித்த வள்ளல் வேணாம், சடையப்பு வள்ளல் இருக்கலாம், திருவண்ணூர் சடையப்பு வள்ளல். கம்பர் ராமாயணத்தை கம்ப்ளீட்டா எழுதி இந்த திருவொற்றி இந்த வட்டப்பாறை அமர்ந்துக்கு பாருங்க, அங்கதான் வந்து உட்கார்ந்து எழுதுவாராம். அவர் தீப்பிடிப்பானா கம்பர். கம்பருக்கும் திருவொற்றியூருக்கும் சம்பந்தம் உண்டு. அம்பா தீ பிடிச்சிருக்கிறார். அவருக்கு தீபந்தம் பிடித்தவர் என்ன சொன்னார் இவர்? அவர்களுக்கு துணையாக வந்திருக்கிறார். துணை தொழும் தெய்வம் பெற்ற தாய் எனக்கு தாயாக வழங்கக்கூடியவள் சுத்திகளின் பணி. சுத்தி என்று சொன்னால் வேறு. அம்பாள் எப்படி இருக்கிறானா? திருக்கடவூர் அபிராமி வேதமாதாவாக விளங்குகிறாள். சுத்தி என்று சொன்னால் வேதம்.
வேதம்தான் எல்லாத்துக்கும் பிரமாணம். அதை இங்க சொல்ற வேதோ அகிலோ தர்மம் வேதா சாஸ்திராணி விஞ்ஞானம் ஏதத் சர்வம் ஜனார்த்தனாத் சுஸ்தம். வேதா சாஸ்திராணி விஞ்ஞானம் ஏதத் சர்வம் ஜனார்த்தனாத். வேதோ வேத விதவ்யங்கோ வேதாங்கோ வேத விக்கவி. எவ்வளவு எவ்வளவு நாம வேதத்தை போற்றுமோ உலகம் க்ஷேமமா இருக்கும். எல்லா சுவாமி வேதம் உண்டு. அதனால்தான் இங்கெல்லாம் சோடசோபசாரம் பண்ண முடியும் போது சதுர்வேத பாராயணம், தமிழ்ல பஞ்சபுராணம் பாடணும். ஓதுவாமூர்த்திகள் பாடும்போது வேதத்துக்கு இணையானது. தமிழுக்கு ஏதோ சாதாரண மொழி நினைச்சுக்க வேண்டாம். அபிராமி பட்டரே சொல்ற அதுக்கும் எல்லா பண் உண்டு. வேதத்துக்கு எப்படி சாகை இருக்கிறதோ அது மாதிரி தேவாரத்துக்கு பண் உண்டு. இது சொல்ற துணையும் தொழும் தெய்வமும் பெற்றதாயும் சுருதிகள், சுருதிகள்னா வேதம். அந்த வேதம் என்ற ஒரு மரம் இருக்கிறது. அந்த மரத்திற்கு பல கிளைகள் உண்டு. பனைகள் என்று சொன்னால் கிளைகள். இதுதான் சமுத்திரத்துல சாகா. போஸ்ட் ஆபீஸ்ல போட்டுலாம் பாருங்க, சாகா. என்னது என்ன ஒரு இது? இந்த ஊர் பேர் போய் சாகா போட்டுருக்காங்க. சாலிகிராமம் சாகா. சாகான்னா கிளை, பிரான்ச். வேதத்துக்கு நிறைய கிளைகள் உண்டு. ஒரு ஒரு வேதத்துக்கு எவ்வளவு கிளைகள் இருக்குது, வரலாறு இருக்குது தமிழ். நான் அதிகமா சொல்றது சாம வேதத்தை பற்றி தான். சாம வேதத்தில் ஞான சம்பந்தர் வாழ்ந்த காலத்திலே ஆயிரம் சாகைகள் இருந்ததாம். ஆயிரம் சாகைகள் இருந்தது. ஆயிரம் சாம வேதம் படித்தவர்கள் இருந்தார்கள். நான் சொல்ற ஞானசம்பந்தர் சொல்ற திருவாட்பொழி புத்தூர் ஒரு போற அங்க போய் பாரு, சாகையாயிரம் உடையார் சாமமும் ஓதுவதும் உடையார். சாகையாயிரம் உடையார். சாம வேதத்துக்கு ஆயிரம் சாகைடா. அந்த மாதிரி ஆயிரம் சாக்க பண்ண படிச்ச வேத பண்டிதர்கள் அங்க இருந்தா. அந்த மாதிரி சொல்றாருங்க, துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும். அந்த சாகையில கிளை இருக்கு, அதுக்கு மேல கொழுந்து இருக்கு, இலை இருக்கு, பூ இருக்கு, காய் இருக்கு, கனி இருக்கு. அந்த மரத்துக்கு வேறாக இருக்கக்கூடியவள் உண்டாகிறார். பதிகொண்ட வேரும். தமிழ்ல எல்லா வேதத்தை பத்தி அவ்வளோ சொல்லி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்க ஓதுவாதவன் நன்னெறி குறிப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருள் ஆவது நாதன் நாமம் நமசிவாய். ஞானசம்பந்த பெருமான் ஆச்சாரபுரத்துல தன்னுடைய கொண்டாடிய ஸ்தோத்திர பூர்ணாகிய வளம் வரும்போது எல்லாருக்கும் முக்தி கொடுத்தார். இதை பாடிதான் கொடுத்தார். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்க ஓதுவாதவன் நன்னெறி குறிப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமசிவாய்.
வேதையா வேத கீதா அப்பர் பெருமான் சொல்ற அவருடைய திருத்தாண்டகம்னா பார்த்தேன்னா பூரா யஜுர்வேத வகை சார்ந்தது. ஞான சம்பந்தர் தேவாரம் பூரா ருக்வேத வகையை சார்ந்தது. தெரிஞ்சுக்கோங்க. நீங்க வேதம் படிக்கிறேன் கவலைப்பட வேண்டாம். நீங்க ஞான சம்பந்த தேவாரத்தை படிச்சா ரிக்வேதம் பாராயணம் பண்ண மாதிரி, அப்பருடைய திருத்தாண்டகம் படிச்சா யஜுர்வேத பாராயணம் பண்ண மாதிரி, வேதாயிரம் பரவி வாமோர் ஏற்றும் பெம்மானை பிரிவிழா அடியார் என்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரானோ தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயழ திச்சனை கை கொண்ட போராணி புன்னிருக்கு வேளூராணி போற்றாதே ஆற்றலாம் போற்றேன். வைத்தீஸ்வரன் தேவா. மந்திரம் தந்திரம் மருந்து. மந்திரம் என்று சொன்னால் வேதம், தந்திரம் என்று சொன்னால் சிவ ஆகமங்கள். சுவாமி ஆகமமாக இருக்கிறான், வேதமாக இருக்கிறான். அது மாதிரி சுந்தர தேவாரம் பூரா திருப்பாட்டு சாமகான வகையை சார்ந்தது. விடையின் மேல் வருவானை வேதத்தின் பொருளானை புறவார் பனங்காட்டு திருப்பனங்காடு ஒரு கஷேத்திரம். அப்படியே போனா பார்க்கணும், காஞ்சிபுரம் உத்தரவு ரெண்டு சுவாமி ரெண்டு அம்பாள். சுவாமி பேர் தாளம் ஈஸ்வரர். தாளம் இல்லை, தாளம்னா பனைபுரம். ரெண்டு பனைபுரம் கஷேத்திரம் சொல்லுவோம். பணம் பழம் நைவேத்தியம். குழந்தை பேர் இல்லாத குழந்தை பேர் கிடைக்கும். கண் பார்வை குறைவானவர்களுக்கு அந்த கஷேத்திரம் வழிபட்டா கண் பார்வை. நீங்க நேரம் போய் தெரிஞ்சுக்கணும். எதுக்கு சொல்றா? வேத அங்க சொல்ற விடையின் மேல் வருவானை வேதத்தின் பொருளானை. மாணிக்கவாசகர் என்ன சொல்றார்? மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆண்டகன்ற நுண்ணியனே. வேதமே தேடிக்கொண்டே பரமேஸ்வரா எங்க இருக்கு ஐயா? இந்த ஐயான்ற வார்த்தை போலீஸ் ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டர் கேட்க மாட்டான். ஐயா இருக்காங்களா? அவனுக்கு தெரியாது சிவபெருமான் வார்த்தை தெரிஞ்சா போட மாட்டான். அப்படியே ஐயா ஐயா முதலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆண்டார் தான் இங்க சொல்ற. பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் வேத ஜனனி நமஹ. வேதத்துக்கு பிரமாணம் கொடுக்குற அம்பாள் வேதமாதாவாக இருக்கிறாள். தான் பரமாச்சாரியர் எழுதிருக்கார். ஒரு பிராமணானா நாலு குழந்தை பெற்றுக்கோங்க. பழைய டெக்ஸ்ட் நான் சொல்றது. ஒரு இடத்துல ஒரு ஆத்துல ஒரு குழந்தை தான் இருக்கு. நாலு குழந்தை ஒரு குழந்தைக்கு வேதம். அரசாங்கம் வேதம் நடந்து மரம், அதனால பிரயோஜனம் இருக்கு. ஆனா அந்த வேதம் மரம் இந்த குழந்தை அபியாசம் பண்ணிட்டானா எப்ப பார்த்தாலும் இந்த வேத சத்தம் ஒழித்துட்டே இருக்கும், லோகக்ஷேமமா இருக்கும். அதான் வேதோ அகிலோகம்.
வேதம் இல்லாமல் எதுவுமே, வேதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதுதான் இன்றளவும் இன்னைக்கும் நடக்கிறது. எல்லா டெக்னாலஜியும் வேதத்துல சொல்லி ஜெர்மாக்காரன் சொல்றான், நான் ஒத்துக்க மாட்டேன். நம்ம ஆள் சொன்னாலும் ஒத்துக்க மாட்டேன். உலகத்தின் மையப்புள்ளி எங்க இருக்குன்னு நாசாரத்தை விட்டு பார்க்கிறான். எல்லாம் வந்து சேர்ப்பாங்க. தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டுல எங்கடா இருக்குன்னா, சிதம்பரத்துக்கு வந்து சிதம்பரத்தை எங்கடா இருக்கா, நடராஜர் குஞ்சிதபாதத்துக்கிட்ட இருக்குன்னா அவன் ஒத்துக்கிறான். உலகத்தின் மையப்புள்ளி சுவாமி அங்க இருக்கா இல்லையா? அவருடைய ஆட்டம் நின்று போச்சுன்னா நம்ம ஆட்டம் போச்சு. சுவாமி இங்க இருக்க லேப்டாப் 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 என்ற ஓசையில அடிச்சுட்டே இருக்கார். இது நின்று போச்சுன்னா வெளியில அடிக்க ஆரம்பிச்சு, அப்புறம் நோட்டீஸ் அடிக்க ஆரம்பிச்சிருவான். அங்கீகரிச்சு அதான் ஆனந்த நடராஜன். நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே நாதனே தில்லையூர் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று மகான்கள்ல வாக்குனா அதுதாங்க வேதம் பிரமாண பதிகொண்ட வேரும். ஒரு மரம் இருந்தா அந்த வேத மரம் எப்படி இருக்கும்? ஆழமா அதை அப்படியே அவ்வளவு சீக்கிரம்லாம் பிடுங்கி எறிய முடியாது. மகாபெரிவாட சொல்ற வேத சப்தம் எப்ப எந்த ஒரு கான்டினென்ட்ல அந்த சப்தம் இருந்தா கூட இந்த உலகம் அழியாது. அது ஜெர்மனோட கொஞ்சம் படிச்சுக்கா பத்தியடா, பத்மஸ்ரீ அவார்டு வாங்கின பாருங்க, போன மாசம் காமிச்சாங்க. நம்ம ஜெர்மனே எனக்கு பிரேசில் நாடு தெரியாது, அவன் படிச்சிருக்கான். பஞ்ச லட்சம் கட்டில வந்து பத்து நிமிஷம் பட்டம். வேதம் நமக்கு முக்கியம். அதனாலதான் மகாபெரிவா சொல்றா, நம்ம வந்து பிரம்மேயம் பண்ணணும். டெய்லி பிரம்மேயம் பண்ணா என்ன விஷயம்னா, நான்கு வேதத்தை அதுல சொல்லிருக்கோம். அப்ப நாலு வேதம் படிக்க மலையானது பரத்வாஜாலே படிக்க முடியல, நாம எங்க படிக்கிறீங்க? நாலு வேதத்தை பிரம்மேயம் பண்ணும்போது சொல்றேன் இல்ல, நாலு வேதத்தை சொல்றேன் இல்ல, அதனாலதான் பிரம்மேயம் பண்ணணும் கண்டிஷன். அப்பயாவது வேத மந்திரத்தை ஸ்மரிக்கிறானா, வேத மந்திரத்தை சொல்றான். அதான் சிவாலயங்கள் வைஷ்ணவ எல்லாத்துலயும் சதுர்வேத பாராயணம் உண்டு, அவ பிரபந்த சேவை உண்டு, நமக்கு பஞ்சபுராணம் உண்டு. இந்த பஞ்சபுராணத்துல ஒன்பதாம் திருமுறை ரெண்டு பாட்டு வேதத்துக்கு சமமான அவ்வளவு சொல்றாரு. அதான் இங்க சொல்ற, பதிகொண்ட வேரும் எல்லா சுவாமியும் வேதத்தோடு தொடர்புடையவர். திருக்கழுக்குன்றத்துல நாலு மலை இருக்குன்னா நாலு மலையும் வேதாச்சலமாக இருந்தது. வேதாரண்யத்தில் காடுகளே பூஜை செய்தது, வேதங்களே காடுகளாக காடுகளாக இருந்து இறைவனை வழிபட்டது. அதனால்தான் வேதாரண்யத்தில் வேதபுரீஸ்வரர். இந்த திருவேற்காடு கூட வேதபுரீஸ்வரர். எல்லாத்துலயும் வேத சம்பந்தம். அம்பாளுக்கு வேதமாதா வேத ஜனனி, அம்பாள் வேற சாமி வேற இல்லை அப்படிங்கிற நிலைக்கு கொண்டு வர எல்லாமே வேதத்தோட. ரமண பகவான் சொல்றாரு அருணாச்சல அக்ஷரமாலையில, வேதாந்தே வேதர விளங்கும் வேத பொருள் அருணாச்சலா. வேதாந்தே வேதர விளங்கும் வேத பொருளரும் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சலேஸ்வர வேதமா பார்க்கிறார். வேதாந்தத்தை வேத விளங்கும் வேத பொருள் அரு அருணாச்சலா. பரிவுண்ட வேரும் பனிமலர் பூங்கணையும் கரும்பு வில். அந்த கரும்பு வில்லதான் கருப்பு சிலை. சிலைனா வில்லுன்னு அர்த்தம் தமிழ்ல. சூடிய சிலை ராமன் தோல்வழி உருவாக்க கோதண்ட ராமனாக இருக்கிறார். சிலைனா கற்கள் உணர்வு. சிலை எல்லாம் மலையாகும் அருணாச்சலத்துல. கற்கள்லாம் என்ன ஆகும்? சிவலிங்கமா இருக்குதான். சிலையெல்லாம் லிங்கம். அதனால்தான் அந்த நம்ம வந்து கிரிவலம் வரும்போது செருப்பு போடாம நடக்கணும். அருணாச்சலத்துல ஒரு ஒரு கற்களும் சிவலிங்கம் அப்படி வழிபாடு. இந்த கிரிவலம் வந்தா நமக்கு எல்லாம் கிடைக்கும் அப்படின்ட்டார் தூயமைச்சுவாய். ஏழைக்கு இறங்கும் மலை ஏதேதும் கோட்டை ஏதேதும் கேட்டாலும் கோழைப்படாமல் கொடுக்கும் மலை, அம்மைக்கு ஒரு பாகம் இந்த மருத்துவமலை, ஞான தபோதனனை வா என்று அழைக்கும் மலை அண்ணா. எவ்வளவு பெருமை பாருங்க. மறுநாள் அருணாச்சலம் எவ்வளவு பெரிய உயர்வான கேத்திரம். ஞான தபோதனரை, ஒருத்தர் ஞானியை யாரை ஐடென்டிஃபை பண்றோம்னா அருணாச்சலேஸ்வரன் தான் பண்ணணும். பாலகிருஷ்ணர் வந்து கேட்கிறார் மகாசுவாமி கிட்ட, நான் இந்திய ஞானியர்களை பத்தி நான் எழுதணும், எனக்கு நீங்க அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு. நான் மடாதிபதியா இருக்கேன், உனக்கு பதில் சொல்றதுக்கு திருவண்ணாமலையில ரமண மகரிஷி இருக்கார், அங்க போ அப்படின்னு. அந்த நானூறு பக்கம் ஃபைல் எடுத்துட்டு வந்தான். பகவான் பார்த்தார், ஃபைலை க்ளோஸ் பண்ணிட்டார். அப்ப அந்த சக்தி எங்கேருந்து வந்தது? அருணாச்சலேஸ்வரன் வேற இல்ல, ரமண பகவான் வேற இல்லை. அதனால தான் சொன்னார், வேதாந்தத்தை வேத விளக்கும் வேத பொருள் அருள் அருணாச்சலார். அது மாதிரி இப்ப சொல்றார், படையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பரிமலர் பூங்கணையும் கரும்பு சிலை. இங்க கரும்பு வில் ராஜராஜேஸ்வரி கையில கரும்பு இருக்கு, காஞ்சி காமாட்சி கையில கரும்பு இருக்கும், அபிராமி கையில கரும்பு. படத்தை பார்க்கணும், நீ பார்த்தாதான் தெரியும். சும்மா ஏதோ கண்ணத்துல போட்டு இப்படி வந்துடக்கூடாது. அது போனா இது என்ன ஸ்தல வரலாறு, இது யாரால பாடப்பட்டது, இந்த ஸ்தலத்துல என்ன விசேஷம், என்னென்ன தோஷங்களை போக்குறது இந்த ஸ்தலம், யாரெல்லாம் பாடப்பட்டிருக்கிறது, எந்த தேவர்கள் வந்து வழிபாடு செய்கிறார்கள், இந்த தீர்த்த மகிமைன்னு எல்லாத்தையும் போனாதான் இந்த பிளீடு நம்ம ஏதோ இட்லி சாப்பாடு கட்டி போறோம், ஒரு நாள் எட்டு பார்த்து என்ன பார்க்கணும், கடந்து கூடதான். கருப்பு சிலையும் மின் பாசாங்குசம், பாசாங்குசம், பாசம் அங்குசம், ஐந்து விதமான மலர் நம்ம ஒரு கடை கையில் அப்படியே லேசா தடை விட்டுலாம். அணையும் யாரோட திரிபுர சுந்தரி ஆபது அறிந்தனமே. மின்பாசாங்குசம், மென்மையான பாசத்தையும் அங்குசத்தையும் கையில் லாவகமாக வைத்திருக்கிறார். அதனால்தான் அவளுக்கு திரிபுர சுந்தரி. ராகஸ்வரூப வாசாத்தியாயை நமஹ. ராகஸ்வரூப வாசாத்தியாயை நமஹ. குரோதாகார அங்கு அங்குசோத்வலாயை நமஹ. லலிதாசகஸ்ரநாமத்தை சொல்றது அங்குசத்தை தாங்கி பிரகாசிக்க கூடியவள் இந்த அபிராமி. அங்குசம் எதை அடக்கும்? யானை அடக்கும். தமிழ்ல அதுக்கு தோட்டி என்று பெயர். தோற்றி அப்படிதான் திருவள்ளி சொல்றார், திருவள்ளுவரை குரலை சொல்றார். இப்ப அந்த அம்பாவுடைய அங்குசம் என்ன பண்றதுன்னா, அவளை வணங்க வணங்க நமக்கு புலனடக்கம் தானாக வந்து சேரும். ஐம்பொறிகள் நாம் சொல்வதை செய்யும். சொல்வார், கண்ணொன்று பார்க்க, செவி ஒன்று கேட்க, மூக்கொன்று நுகர, வாய் ஒன்று பேச. இப்போ ஒண்ணுமே தெரியல எனக்கு, பக்தியே வரல அப்படின்னு. ஆனால் இந்த அபிராமியை வணங்க வணங்க நமக்கு என்ன கிடைக்குமா? ஐம்புலன்கள் தானாக அடக்கும் மேன்மை தருகிறான். திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே. மூன்று உலகிலும் அழகில் அழகுடைய பேரழகுடைய திரிபுர சுந்தரி. இன்னொரு அர்த்தம் திரிபுர சுந்தரி, பகவான் திரிபுர சம்ஹாரம் பண்ண போறதுக்கு போகும்போது கூட இந்த அம்பாள் அம்பாள் உதவி இருக்கிறார். அதனால அவருக்கு திரிபுர சுந்தரி என்ற ஒரு திருநாமம். அஸ்வாருண்டா, சம்பத்கரி, மந்திரினி, கட்டினி என்ற நான்கு தேவதைகளும் அம்பாளுக்கு நான்கு கரங்களாக இருக்கிறான் என்று ஒரு வியாக்கியானத்தை சொல்றார். அதனால்தான் காமாட்சி கருமாரி போன்ற கோலங்களில் அம்பாள் மேற்கண்ட நான்கு ஆயுதங்களை வைத்திருக்கிறாள். அது மாதிரி திருக்கடவூர் அபிராமி கையிலே கரும்புவில் மலர்கலைகளை அலங்காரம் செய்து அந்த தயமாவாசிக்கு போய் அங்க தரிசிக்கணும். அப்ப அம்பாள் எப்படி இருக்கார்? நமக்கு எக்காலத்தும் தோன்றா துணையாக இருந்து அருள் செய்கிறாள். இந்த பாடலுக்கு என்ன பல சொல்லி புலனடக்கம் தானாக ஏற்படும். மூன்றாவது பாடல் சொல்லி விளக்கம் சொல்லி இதை நிறைவு.